Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. நவம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. ஏறக்குறைய கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு 40 நாட்கள் கழித்து தவெக வெளியில் வந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. அந்த சூழல்ல இந்த பொதுக்குழுல அவங்க என்ன விஷயம் பண்ணாங்க, எந்த முறையும் இல்லாத சிறப்பு அம்சங்களா இந்த பொதுக்குழுல என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறத நான் ஓவரால் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, முதல் முதல்ல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது வரைக்கும் அவங்களுடைய எந்த பொதுக்குழு, செயற்குழு, எந்த மாநாடு நடந்தாலும் சரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது. இவங்க எல்லாம் அதுக்கப்புறமா அறிக்கையில வரும் இந்த தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முதல் முறையா அங்க மாநாட்டு, அதாவது பொதுக்குழு கூட்ட மேடையிலேயே அந்த தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டிருக்கு, தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல இந்த 41 பேர் இறந்த, கரூர்ல இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அஞ்சலி செலுத்தி இப்படி பல விஷயம் இதுக்கு தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன சிறப்பம்சமா இருந்துச்சுன்னா, என்றைக்கும் இல்லாம இன்றைக்கு அவர்கள் தலைவர்கள்லாம் அதிகமான நேரங்கள் பேசினாங்க. அவர் அருண்ராஜிலிருந்து ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அவங்க தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இதுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின பேச்சு தான் ஒரு பெரிய ஹைலைட்டான பேச்சா இருக்குது. அந்த பேச்சுல அவர் என்னென்ன சொல்றாருன்னா, இது வந்து நேபாளத்துல எப்படி குடும்ப ஆட்சிக்கு எதிரான புரட்சி நடந்ததோ அது மாதிரி தமிழகத்திலையும் ஜென்சி புரட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இது நம்ம இதுல நடந்த கரூர்ல நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு அவங்க தலைவர் வந்து மௌன புரட்சி இருந்தாராம். அந்த அமைதியா இருந்ததே மிகச்சிறந்த மௌன புரட்சி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இது எல்லாத்துக்கும் எப்படி எங்க மாவட்ட செயலாளர் மதி பொறுப்பாவாரு அப்படின்னு அவர் அந்த இடத்துல பேசியிருக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா, இந்த சூழ்ச்சி அரசியல் எங்களுக்கு தெரியாது, சூழ்ச்சி அரசியல் வந்து திமுக கரகண்டது அப்படின்னு டைரக்டா நேரடியாகவே திமுகவை சார்ஜ் பண்ணியிருக்காரு. அப்புறம் அங்க நாங்க ஏன் வரல தெரியுமா அப்படின்றதுக்கு ஒரு ஸ்டோரி நரேஷன் பண்ணியிருக்கிறாரு. நாங்க வந்து ஏன் அந்த இடத்துல இருந்து ஏன் போனோம், அந்த சம்பவம் நடந்தோடனே தலைவர்ல இருந்து நாங்க எல்லாருமே ஏன் போனோம் அப்படிங்கிறதுக்கு இந்த 40 நாள் விளக்கம் கொடுக்காம இருந்ததை இப்ப அந்த இடத்துல அவரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் 42 மணி நேரத்துக்கு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அதனாலதான் நாங்க அமைதியா இருந்தோம். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, எங்கள்கிட்ட பொருளாதார பலம் இல்லை அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு இதை எதிர்த்து பண்ணக்கூடிய அளவுல எங்கள்கிட்ட பொருளாதார பலம் இல்லைன்னு சொல்றாரு. அது என்ன அப்படிங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். விஜய் அப்படின்னாலே பேச்சு இல்லையா செயல்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எங்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்னு ஒரு இடத்துல பேசுறாரு. அப்புறம் 26% ஓட்டு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு. அது என்னன்னு தெரியல. ஆக மொத்தத்துல அவருடைய அரசியல் வந்து அரசியல் நோக்கர்களால வெறுப்பு அரசியல் பேச்சா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, அவங்க தலைவர் விஜய் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து உச்ச நீதிமன்றம் திமுக தலையில குட்டிட்டு, தமிழக அரசு தலையில குட்டிட்டு, அங்க வந்து தமிழக அரசு சார்பா போன வழக்கறிஞர்கள்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திக்குமுக்காடுனாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது என்ன திக்குமுக்காடுனாங்க, எதனால அப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியணும். ஆனா யதார்த்தம் என்னங்கிறதெல்லாம் நாங்க மேடையில அவங்க உள்ள அப்புறம் வழக்கமா அரைச்ச மாவே அரைச்சாரு. என்ன மாவு அரைச்ச மாவே அரைக்கிறது அப்படின்னா, இன்னும் இப்பவும் சொல்றேன், திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொன்னாரு. அதுவும் மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆக மொத்தத்துல அவரோட பேச்சுல வேற எதுவும் சிறப்பா இருந்த மாதிரி தெரியல. அதோட இன்னொன்னு, இது அங்க நடந்த சம்பவம். அப்புறம் அதுல இவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சினுடைய கருத்து மைய கருத்தா இருந்தது. நாம வந்து திரும்ப நாம திரும்ப நம்ம எதுக்கு சோர்ந்து போயிட மாட்டோம், நம்ம திரும்ப அரசியல்ல தீவிரமா ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி நேரடியா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தாக்கி விஜய் பேசினாரு. அவரை நிறைய அவர் மேல குற்றச்சாட்டு சொன்னாரு. உங்களை வந்து உச்ச நீதிமன்றம் இப்படி கேட்டிருக்கு அப்படி கேட்டிருக்குன்னு சொன்னாரு. அதுதான் அங்க நடந்தது. அப்புறம் நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை குறை சொல்லி பேசுனுச்சா, உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களுக்காக குறை சொல்லி பேசுச்சா, இல்ல தமிழக அரச நேரடியா குற்றம் சாட்டுச்சா அப்படிங்கிறத ரஜினிக்கு விஜய்க்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பெரும்பான்மையா உயர்நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றம் சாடுனதாதான் அரசியல் நோக்கர்களுக்கும் அந்த சாராம்சத்தை படிச்சுட்டு சொல்றாங்க. அது எந்த இடத்துலன்னு சொல்ல. ஆனா ஆதவ் அர்ஜுனா ஒருமையில எல்லாரையும் பேசுவது, அதாவது ஆயிரம் யாரு எப்படி இருந்தாலும் சரி, நாம பொதுவா நாம இந்த கட்சி அந்த கட்சி இல்ல. அப்புறம் இன்னும் யதார்த்தம் விஜய்க்கு புரியலையோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் நமக்கு இருக்கு. என்ன யதார்த்தம்னா, இன்னமும் களம் திமுக அண்ணா திமுக அப்படிங்கிற இடத்துலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜய் பேசின 5ஆம் தேதி வரைக்கும் சரி, இப்ப நம்ம வீடியோ போடுற இந்த நேரம் வரைக்குமே களம் எப்படி இருக்குன்னா திமுக அண்ணா திமுக அப்படிங்கிறதுக்குள்ளதான் இந்த தமிழகத்தினுடைய அரசியல் களம் இருக்கு. அதை தாண்டி அவரு ஆனா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, நான் ஒரே போட்டி நமக்கு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்லி அரைச்சமாவே அரைக்கிறாரு. அப்புறம் சாதாரணமா நமக்கு எழும்புற ஐயம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய சம்பவம், உங்க கட்சியினுடைய உறவுகள் சொந்தங்கள் 41 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்க. 41 பேரோட படம் வைக்கிறதுக்கு அந்த மேடை உங்களுக்கு இடம் இல்லையா? நம்ம 49 பேரு படத்தை வச்சு அவர்களுக்கு ஒரு வீர வணக்க நிகழ்ச்சி அஞ்சலி செலுத்தக்கூடியதோ ஏன் உங்களுக்கு தோணல? வெறும் தீர்மானம் மட்டும் அஞ்சலி செலுத்திட்டா போதுமா? இதுவே அடிப்படையில உங்களுடைய அடிப்படை பண்பு நலன்கள்ல எதுவும் சிக்கல் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உங்க ஆட்டிடியூடும் வந்து உண்மையாவே இறக்கப்பட்டு ஒரு ஒரு உள்ளார்ந்து பேசுற மாதிரியே தெரியல. நீங்க பேசுறது எல்லாமே ஒரு நடிப்பு தோற்றத்தை கொடுப்பது போல வெளியில இருக்கு. இதுக்கெல்லாம் விஜய் இவரை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை மக்கள் கொடுப்பாங்களா? எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு இவரை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு இவருக்கு தலைமை பண்பு. ஏன்னா ஒரு குடும்பம் இல்ல ஒரு ஒரு நிறுவனம் ஒரு சிக்கலுக்குள்ளாகுதுன்னா தலைமையில இருக்கிறவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவர்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய சவாலை எதிர்கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். இப்ப ஆதவ் அர்ஜுனா சொல்ற மாதிரி 48 மணி நேரத்துக்கு எனக்கு எதுவுமே புரியலன்னா உங்கள்ட்ட தலைமைத்துவ பண்பே இல்லையா? உங்க கட்சியில யாருக்குமே இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நமக்கு எழும்புது. ஆக மொத்தத்துல தமிழக மக்கள் இவர்களுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப இவரு அவசரப்பட்டு இப்ப அவங்க பேசிட்டாங்களா? ஏன்னா தீர்ப்பு, அதாவது சிபிஐ உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுட்டு சிபிஐ இன்னைக்கு வந்துட்டாங்க. இப்ப சிபிஐ வந்து எடுக்கக்கூடிய பல காரணங்கள்ல இவர்களும் அதற்கு பல காரணங்களா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற சில செய்திகள் தகவல்கள் பரவுது. இப்ப அதையெல்லாம் எடுத்து அது வரும்போது அந்த சிபிஐனுடைய இறுதி அறிக்கையினுடைய முடிவு எதுவானாலும் இருக்கலாம். இப்ப நாளைக்கு ஆதவ் அர்ஜுனா விசாரிப்பாங்க, இவரு உங்க மாவட்ட செயலாளர் மதி அவர்களை விசாரிப்பாங்க, பொதுச் செயலாளர் உங்களுடைய பொதுச் செயலாளர் அந்த ஆனந்த் அவர்களை விசாரிப்பாங்க, அருண்ராஜை விசாரிப்பாங்க, நிர்மல் குமாரை விசாரிப்பாங்க, விஜயை விசாரிப்பாங்க. இப்படி எல்லாரையுமே விசாரிக்க தான் போறாங்க. நீங்க உடனே அவரு இது உடனே ஒருத்தர் மேல நீங்கள் குற்றம் சாட்டுறதை பார்த்தா நீங்க திட்டமிட்டே அவர்கள் மேல அதை குற்றம் சாட்டுறதுக்காக தயாரா இருந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னும் சிபிஐனுடைய விசாரணை முடியல, அதுக்குள்ள அவசரப்படுற மாதிரி உங்களுடைய அந்த பொதுக்குழு பேச்சுக்கள் தெரியுது. அவரு அரைவேக்காட்டுத்தனம். ஆக மொத்தத்துல இதுல என்ன இருக்குன்னா தாவேக்காவினுடைய அரைவேக்காட்டுத்தனம் தான் இந்த பொதுக்குழுல இருக்கிறதா நம்மால யூகிக்க முடியுது. நன்றி, வணக்கம்.